கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்று சாலமோனை பார்த்து தேவன் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். இங்கு சாலமோனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று. அப்பொழுது இந்த சாலமோன் தனக்கு வேண்டிய நீடிய ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் சத்துருக்களின் பிராணனையும் கேட்காமல், தேவன் எனக்கு தந்த இந்த ஜனத்தை நியாயம் விசாரிப்பதற்கு ஏற்ற ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். இந்த விண்ணப்பம் தேவனுடைய பார்வையிலே மிகவும் உகந்த விண்ணப்பமாய் இருந்தது, மிகவும் பிரியமானதாக இருந்தது. ஆகவேதான் உன் வார்த்தையின்படி செய்தேன், ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன் என்று சொல்லிவிட்டு, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்று அங்கு ஆசீர்வதிப்பதாக நாம் வாசிக்கிறோம். ஆகவேதான் இந்த சாலமோன் பூமியில் உள்ள சகல ராஜாக்களை பார்க்கிலும் மிகவும் ஞானமுள்ளவனாய் மிகவும் ஐஸ்வர்யவானாய் இருந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கலாம். ஆகவே கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பதாக வேதனை இல்லை. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறதா இருக்கிறது. ஏனென்றால் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையுள்ளதாய் மாற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆனால் நாம் கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தின் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்காதபடி நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் தேவன் நான் கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தந்தேன் என்று சொல்லுகிறார். அங்கு ரோமர் 11ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழமாயிருக்கிறது, அவைகளுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னர்தான். ஆனால் அவர் இந்த பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நாம் கேட்காத, நாம் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளாத அத்தனை ஆசீர்வாதங்களையும் நமக்கு வைத்திருக்கிறார், நமக்கு தந்திருக்கிறார். அவை என்னவென்றால், இவை மகிமையின் ஐஸ்வர்யம் என்று ரோமர் 9:23 நாம் வாசிக்கிறோம். இது கிறிஸ்து நமக்குள் இருப்பதை அது உறுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கிருபையின் ஐஸ்வர்யத்தை அவர் நமக்கு தருகிறார். பாவம் மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு அதை உறுதிப்படுத்துகிறது. தேவனுடைய அடுத்த ஐஸ்வர்யம் அவருடைய அளவற்ற ஐஸ்வர்யம் என்று எபேசியர் 3:8 வாசிக்கிறோம். இந்த அளவற்ற ஐஸ்வர்யம் என்பது அந்த அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இன்னதென்று அறியக்கூடாத அளவுக்கு தேவனுடைய அன்பு நமக்குள்ளே நிலைத்திருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகிற ஐஸ்வர்யம் என்று யாக்கோபு 2:5 வாசிக்கிறோம். இந்த விசுவாசத்தின் ஐஸ்வர்யம் நாம் வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. எபேசியர் 2:4 இரக்கத்தில் ஐஸ்வர்யம் என்று வாசிக்கிறோம். இந்த இரக்கத்தின் ஐஸ்வர்யம்தான் நம்மை தேவனிடத்திலே கிட்டி சேர வைத்தது. நம்மை தேவன் ரட்சிப்பதற்காக நாம் எந்த விலைக்கிரயத்தையும் செலுத்தவில்லை. ஆனால் தேவன் தமது இரத்தத்தை தந்து நம்மை விலையாக மீட்டு கொண்டு நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆகவே தேவன் தந்த இந்த ஐஸ்வர்யத்தின் மேலே நம்முடைய நம்பிக்கை இருக்குமானால் நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே மிகவும் எளிதாக சென்று விடலாம். ஆகவே இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தின் மேலே நம்முடைய கண்களை பதிய வைக்காமல் தேவன் தருகிற இப்படிப்பட்ட கேளாத ஐஸ்வர்யத்தின் மேலே நம்முடைய நம்பிக்கை இருக்குமானால் நாம் கிறிஸ்துவின் புத்திரர்களாய், கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்குரிய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படுகிறோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இன்னும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே தாழ்மைப்பட உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களிலே நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் மகிமையும் ஜீவனும் எங்களுடைய வாழ்க்கையிலே தொடரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.